கலை மற்றும் கலாச்சார பிரிவு அண்ட் ராமநாதபுரம் பாராளுமன்றம் எலெக்ஷனில் வந்து ராமநாதபுரம் தொகுதி பொறுப்பாளராக இருந்திருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது, நான் வந்து பாஜகவில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிச்சுட்டு வரேன்றது. எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் எல்லாவற்றையுமே நான் இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சுருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இன்னைக்கு நான் வந்து இந்த விலகலை அறிவிச்சிருக்கேன் அப்படிங்கிறது என்னோட நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் சில காரணங்கள் நான் சொல்ல முடியும், சில காரணங்கள் சொல்ல முடியாது. அதில் ஒரு முக்கியமான காரணமாக இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு தான். 3 மொழிகள் கற்கணும் அப்படிங்கிறது வந்து ஹிந்தியா இல்லை, ஹிந்தி கிடையாது, நம்ம எந்த மொழி வேணாலும் கற்கலாம் அப்படின்னு தான் பாஜக இன்னைக்கு வரைக்கும் அறிவுறுத்துறாங்க. பட் பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. இப்போ ஹிந்திக்கு டீச்சர் இருப்பாங்க, மராட்டி கற்றுக்கணும், மலையாளம் கற்றுக்கணுன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் கற்றுக்கணுன்றதுக்கு டீச்சர்ஸ் கிடையாது. ஸோ ஒரு கடையில் வந்து வாங்க வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இங்கே இந்த 2 சாப்பாடு தான் இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. உள்ளே போய் உட்கார்ந்ததுக்கப்புறமா இருக்கிறத சாப்பிட்டுட்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு நிலமை வந்து கல்வியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம பசிக்கு சாப்பிட்ற மாதிரி கிடையாது இது. மொழிங்கிறது வந்து யார் வேணாலும் கற்றுக்கலாம், எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். மொழிக்கு எதிர்ப்பு கிடையாது, ஹிந்திக்கு எதிர்ப்பும் கிடையாது. ஹிந்தியும் கற்றுக்கலாம், தெலுங்கு கற்றுக்கலாம், மலையாளம் கற்றுக்கலாம், இப்படி எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம். எம்மொழி காப்போம், எம்மொழியையும் கற்போம் அப்படின்ற ஒரு கொள்கையை தான் நம்ம கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.